இன்றைய தினம் தளபதி நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் பிரவேசம் செய்திருக்கிறார். இந்த அரசியல் வானிலே புதியதாக ஒரு துருவ நட்சத்திரம், இந்த அரசியலிலே புதியதாய் ஒரு தூளி, அந்த தூளியிலே புதியதாய் ஒரு அழுகுரல், அந்த அழுகுரல் தமிழக வெற்றி கழகத்தின் குழந்தை அழுகுரல் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த குழந்தை பிறந்து ஒரு 5-10 மணி நேரம்தான் ஆகியிருக்கிறது. முதலில் அவரை வரவேற்போம். இந்த அரசியலுக்கு அவரை நிச்சயமாக வரவேற்க வேண்டும். மிக மூத்த தலைவர்கள், மூத்த தலைவர்கள்னா அரசியலுக்கு முன்பே வந்தவர்கள், எதையும் சாதிக்க தவறியவர்கள். அவர்கள் வைக்கிற விமர்சனம், இவருக்கு என்ன அனுபவம் இருக்கிறது, இவருக்கு அரசியல் குறித்து என்ன தெரியும் என்று. நடிகர் விஜய்க்கு அரசியல் குறித்து எதுவுமே தெரிய வேண்டாம். ஏழைகளின் பசியை அறிந்தால் போதும், ஏழைகளின் கண்ணீரை அறிந்தால் போதும், ஏழைகளின் கண்ணீரில் உப்பெடுக்காமல் இருந்தால் போதும். எம்ஜிஆர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றிடத்தை விட்டு சென்றார். அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்பொழுது கொம்பு சீவி விடப்பட்டார். ஆனால் ஏனோ இந்த அரசியல் களத்திற்குள்ளே அவர் இறங்க தயங்கி கொடிகளை அறிவித்து, மாவட்ட செயலாளர்கள்லாம் அறிவித்து, பூத்து கமிட்டி வரைக்கும் போட்டு பின்வாங்கி கொண்டார். அடுத்ததாக நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்ன நோக்கத்திற்கு ஆரம்பித்தாரோ அந்த இலக்கை அவர் சென்று அடைய முடியாததற்கு சில அவருடைய குடும்ப நிர்வாகிகளே காரணமாக இருந்தார்கள். அவர் கூட்டணி அமைத்ததும் ஒரு தவறு. ஏன்னா அவருடைய கொள்கை என்னவாக இருந்தது, மக்களோடும் ஆண்டவனோடும் தான் கூட்டணி என்று சொல்லிதான் இந்த களத்திலே இறங்கினார். அவர் ஆண்டவனோடும் மக்களோடும் கூட்டணியிலே இருந்தபோது ஒரு மகத்தான வளர்ச்சி பெற்றார். அதற்கு பிறகு அவரை ஒட்டி வந்தவர்கள் இன்ற ஏனைய பிற கட்சிகள் எல்லாம் வைத்திருக்கிற கொள்கை, எந்த பெரிய கட்சி அதிகமாக நமக்கு தொகுதியை ஒதுக்குகிறதோ அதோடு கூட்டணி, அந்த தொகுதி செலவிற்கு யார் அதிகம் பணம் தருகிறார்களோ அவர்களோடு கூட்டணி, அவர்கள் ஒதுக்கிய தொகுதியிலே தன்னுடைய சொந்த வேட்பாளரை நிறுத்துவதற்கும் அந்த தேர்தல் திரள் நிதி என்று ஒரு வசூல் செய்வதுதான் இப்ப இன்றைய அரசியல் தலைவர்களுடைய போக்காக இருக்கிறது. அதில் இந்த அனுபவம் தேவையில்லை. இன்னும் உதாரணத்திற்கு சொல்ல போனால், தமிழ் அருவி மணியன் காமராஜரை வைத்து காந்தியை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடியவர் இன்று அது எதிர் முகாமிலே தான் அவருடைய கவனமும் பிரச்சாரமும் சென்று கொண்டிருக்கிறது. பெரியாரை அண்ணாவை காட்டி வந்தவர்கள் வழித்தோன்றல்கள் பெரியாரை மறந்தார்களா அண்ணாவை மறந்தார்களா என்றால் அவர்களெல்லாம் இருக்கிறார்கள். ஒரு லேபிள் மாதிரி வைத்து கொண்டு சின்ன சின்ன கவுன்சிலர்கள் கூட, வார்டு மெம்பர்கள் கூட சைக்கிளிலே தேர்தலுக்கு முன்னாலே வந்தவர்கள் இன்று ஸ்கார்பியாவிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஊருக்கெல்லாம் வெளிச்சம் போடுங்கன்னு சொன்னவங்க தங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் போட்டு கொண்டார்கள். அப்ப எந்த இயக்கத்திலிருந்து எந்த தலைவரை பின்பற்றி புறப்பட்டார்களோ அந்த இடத்திலே யாருமே இல்லை. ஆக இந்த இடத்துல ஒரு புதிய நபர் தேவைப்படுகிறார். இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய தாக்கத்தை மத ரீதியாக வெளிப்படுத்துகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி ரீதியாக அது முத்திரை குத்தப்பட்டு விட்டது. என்னதான் அன்புமணி அவர்கள் அதையெல்லாம் கடந்து ஒரு பரந்த சிந்தனை வைத்திருந்தால் கூட அவர்கள் ஒரு பொதுக்குழு செயற்குழு நடத்தினால் இந்த 10 புள்ளி இட ஒதுக்கீடு என்கிற பொழுதுதான் அந்த அரங்கத்திலே விசில் பறக்கிறது, கைத்தட்டல் எழுகிறது. அப்ப அங்கே உள்ள அந்த கட்சி தோழர்கள் அதற்கென்று தான் நம்ம இருக்கிறோம், நம்மளுடைய சமுதாயத்திற்கு தேவையானதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது போல அவர்கள் எண்ணுகிறார்கள். சீமான் என்று ஒரு நபர் கிளம்பி இருக்கிறார். தினமும் ஒரு பொய் தான். வடையிலிருந்து ஒரு நூல் எடுப்பாங்க அடுத்த நாள் ஊசி போச்சுன்னா. ஆனா இவர் காஞ்சிபுரம் வேட்டியே எடுக்கிறார். சாதாரணமா ஒரு கிரிக்கெட் டீமு அது சூதாட்டத்துல தான் நடக்கிறது. ஒரு ஐபிஎல்ல தமிழர்களே இல்லை, நான் அதுல தமிழர்களாக இப்ப நானும் விளையாடுவேன்னு அறியாமையில் பேசுகிறார். அதுக்கு நீங்களே ஒரு டீம் ஆரம்பிச்சு நீங்களும் அந்த சூதாட்டத்துல நேரடியாக இறங்கலாம். அந்த அரங்கத்திற்கு முன்னாடி யாருன்னா விசில் அடிக்க ஒரு 10 பேர் வேண்டும் என்று சொல்லி எதெல்லாம் ஆகாதோ அதை செய்கிறார். தனியாக இராணுவம் கட்டுவேன் என்கிறார், தனியாக நான் மத்திய அரசுக்கு வரி செலுத்த மாட்டேன் என்கிறார். அதெல்லாம் மேடைக்கு பேசுவதற்கு சரியாக இருக்கும். நாளைய தினம் சீமானே இறந்து போனால் கூட அவருடைய இறப்பு சான்றிதழ் வாங்குவதற்கு நீங்க வருவாய்த்துறையில போய் நீங்க பணம் கொடுக்கணும், லஞ்சம் கொடுக்கணும். இன்றைய கட்டமைப்பு அப்படி இருக்கிறது. எனக்கு குழந்தை பிறந்தால் கூட என் குழந்தை பிறந்திருக்கிறது சான்றிதழ் கொடு என்றால் 1000 ரூபாய் கொடுத்தாதான் சான்றிதழ். என் தந்தையார் இறந்து போனால் அந்த சான்றிதழ் கொடு என்றால் அதுதான். லஞ்சம் இல்லாத இடமே இல்லை. இப்போ என் மகளுக்கு திருவொற்றியூரிலே பதிவு திருமணம் செய்திருந்தேன். கண்ணு முன்னாடி அந்த அதிகாரி 7,000 ரூபாய் லஞ்சம் வாங்குறான். வழக்கறிஞர் மூலியமா. இங்கே லஞ்சம் இல்லைன்னா வேலையே இல்லை. அதனால இந்த பிறந்திருக்கிற குழந்தை, அது விஜய் தலைமையிலான அந்த குழந்தை வந்து தமிழகவெற்றிகழகம் 3 படியாம பார்த்துக்குங்க. ஒன்று, லஞ்சமே இருக்கக்கூடாது. அரசு அலுவலகங்கள்ல எங்கேயுமே லஞ்சமே இருக்கக்கூடாது. இரண்டாவதாக, உங்கள் கட்சியிலே இணைகிறவர்கள் என்ன ஜாதி, என்ன மதம், என்ன இனம் என்று கேட்கக்கூடாது. மூன்றாவது, எந்த கட்சியோடும் நீங்கள் கூட்டணி வைக்கக்கூடாது. தலையே போனாலும் அந்த கூட்டணி வைக்கக்கூடாது. தமிழருவி மணியன் அவர்களுடைய காணொலிகள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தால் 5 ஆண்டுக்கு ஒருவரை ஆதரிப்பார், அப்புறம் துறவரம், அரசியல் துறவரம் என்று ஒதுங்குவார். மறுபடி ஒருவரை கையில் எடுப்பார், மறுபடி அவரை புகழ் பாடிவிட்டு மறுபடி வேறொருத்தரை முதலமைச்சர் என்பார். அப்படி அவர் வந்து நடைமுறையில் தனக்கு மேடை கிடைத்து விட வேண்டும் என்கிற நோக்கமாக வருகிறார். நாளைக்கு விஜய் நோக்கி கூட அவர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இதை மட்டுமே கவனம் செலுத்தினால் இந்த புதிய குழந்தை, இந்த குழந்தை எழுவுமா, நிற்குமா, நடக்குமா, ஓடுமா என்கிற கவலை யாருக்குமே வேண்டாம். பிடி உஷா 3 வயதிலே எத்தனை இடத்திலே தடுக்கி விழுந்தார் என்பது அவருடைய தாய்க்கு தான் தெரியும். அந்த தடுக்கி விழுந்த குழந்தை தான், உடலிலே கால்களிலே தழும்பு ஏறிய குழந்தைதான் தன்னுடைய 19-20 வயதிலே ஓடி தங்க மெடல் வாங்கியது. அதுபோல இந்த களத்திலே இன்றைய தினம் பிறந்திருக்கிற, தவழ்ந்து கொண்டிருக்கிற தமிழகவெற்றிகழகம், நடிகர் விஜய் தலைமையிலான கழகம் பீடு நடை போட வேண்டும். எல்லா இடங்களிலும் நீங்கள் அந்த ஒரு நிகழ்ச்சியை நான் பார்த்தேன், மிக சிறப்பாக இருந்தது. அந்த தூத்துக்குடியில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் உண்மையிலே அந்த களத்திற்கு சென்று அங்கே உள்ள நிர்வாகிகளை வைத்து பாதிக்கப்பட்ட நபர்களை ஆய்வு செய்து அவர்களுக்கு டோக்கன் கொடுத்து முறைப்படி அவர்களுக்கு வழங்கியதெல்லாம் மிக சிறப்பாக இருந்தது. தலைப்புச் செய்தி இன்றைய தினம் மாறிக்கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் நடிகர் விஜய் என்று பேசிக் கொண்டிருந்த செய்தி ஊடகங்கள் இன்றைய தினம் தமிழகவெற்றிகழக தலைவர் விஜய் என்று அழைக்க தொடங்கி இருக்கிறது. நீங்கள் எம்ஜிஆர் அவர்கள் விட்டு சென்ற வெற்றிடத்தை, நடிகர் ரஜினிகாந்த் நிரப்பாத வெற்றிடத்தை, நடிகர் விஜயகாந்த் பூர்த்தி செய்யாத அந்த வெற்றிடத்தை இளையதளபதி விஜய் அவர்கள் நிறைவு செய்ய வேண்டும். ஏன்னா அந்த மக்களுடைய பிரச்சனைகள் தீரவே இல்லை. ஆட்சி மாறிடுது, காட்சி மாறவே இல்லை. இந்த அரசியல்வாதிகள் வாழ்க்கை 5 வருடம்தான். அரசு ஊழியர்களுடைய வாழ்க்கை 58 வருஷம் ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அவர்கள் தான் இருப்பார்கள். அவர்கள் எந்த இயக்கத்தை சார்ந்தவர்களோ அதே இயக்க தலைவர்களை மனதில் வைத்து கொண்டு தாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது ஒரு செயல்பாடு ஒரு மாதிரியாகவும், எதிர்கட்சி வேற அமைப்பு வருகிற பொழுது அதை மனதிலே வைத்துக்கொண்டு அந்த ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுகிற வகையில் நிறைய இடங்கள்ல எல்லா அலுவலகங்களையும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலினை போன்றவர்கள் மற்ற இன்னும் பிற அமைச்சர்கள்லாம் எது தலைப்புச் செய்தியாக வருகிறதோ அதை மாத்திரம் கவனிக்கிறாங்க. ஏன்னா அந்த இவங்க அதுக்கு நிவாரணம் கொடுக்கும்போது அந்த அந்த காரியத்தின் மீதும் வெளிச்சம் விழுந்து விடுகிறது. அதனால் வெளிச்சத்தை மாத்திரமே விரும்புகிறார்கள். அதனால மக்களுக்கு ஒரு புதிய மாவீரன் தேவை. அவன் சுயநலம் இல்லாதவனாக இருக்க வேண்டும், ஜாதி சமயம் பார்க்காதவனாக இருக்க வேண்டும், லஞ்ச லாவண்யத்தை ஒழிப்பவனாக இருக்க வேண்டும். இப்படி ஒருவரை எதிர்பார்த்துத்தான் இந்த தமிழக அரசியல் களம் காத்து கொண்டே இருக்கிறது. அந்த குறிஞ்சிப்பூ 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூப்பது போல எப்பவாவது ஒரு அரசியல் தலைவர்கள் இதுபோல் மக்கள் செல்வாக்கோடு வருவார்கள். இந்த மக்கள் செல்வாக்கை பயன்படுத்த தவறியவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அது தொண்டர்கள் பலம் இருந்தும் தவறான முடிவுகளால் தன்னுடைய பாதையிலிருந்து விலகி சென்றவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். நீங்கள் புறப்படுகிற இலக்கு எதுவாக இருந்தாலும் யாரோடும் சமரசம் செய்து கொள்ளாமல், அந்த உங்களுடைய வாசகம் சொல்லியிருந்தீர்கள, யாதும் ஊரே யாவரும் கேளில்ல, அதுபோல எல்லாரையும் சமமாக நினைத்து அரசியல் களத்திலே வந்தால் இந்த எரிமலையிலும் நீங்கள் பூப்பறிக்கலாம், இந்த ஆழ்கடலிலும் நீங்கள் முத்துக்களை அள்ளலாம் என்று சொல்லி நம்மளுடைய சேனல் சார்பாக இந்த தமிழக வெற்றி கழகத்தை வருக வருக என வரவேற்கிறோம். உங்களுடைய சமுதாய பணிகள் எங்கள் பகுதியில் நடக்கும் பொழுது அவர்களை கண்டிப்பாக நாம் ஊக்குவிப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.